இள வயது மாரடைப்பு ஏதாவது ஒரு எவிடன்ஸ் இருக்கா சார்?
ம்.
எந்த எவிடன்ஸ் இல்லாமல் யார்கிட்ட போயிட்டு நீங்கள் கிளைம் பண்ணுவீங்க?
ம்.
யாராவது ஒரு பெற்றோர்கள் சொல்லியிருக்காங்களா?
ம்.
இப்போ நம்ம விவேக் செத்து போயிட்டாரு, அவங்க வீட்டில் யாராவது சொன்னாங்களா ஊசினால சைடு எஃபெக்ட்ல எங்கள் வீட்டுக்காரர் செத்து போயிட்டாருன்னு?
அதுதான் அப்ப கொரோனா காலகட்டத்தில் மருத்துவமனைக்கு வேற வேற பிரச்சனைக்கு போய் ஆக்சிடென்ட் ஆகிட்டு போனாங்க.
ம் அதெல்லாம் கூட கொரோனா மரணத்தில் சேர்த்தாங்க.
விபத்துல போய் நின்றுட்டு கொரோனா வந்து மரணம், கொரோனா தான் மரணம்னு அந்த பட்டியலில் சேர்த்தீங்க.
ஆ ஆ இது நம்ம ஊர்ல மட்டும் இல்லை, உலகம் முழுக்க உலகம் முழுக்க.
ஆனா இப்ப ம்.
ஒரே ஒரு விஷயம் சொல்றேன் சார், இது வந்து இப்போ நம்ம பேசினா கூட நம்ம ரெண்டு பேரும் சமூக விரோதி லிஸ்ட்ல சேர்த்துருவாங்க.
ம். ம்.
ஐயோ உங்களுக்கெல்லாம் தெரியுமா, நாங்கள் வந்து அம்மை ஊசிலாம் முன்னாடி அம்மையெல்லாம் வந்தது தெரியுமா, உலகத்தில் அம்மையை வந்து ஊசி போட்டு தான் காலி பண்ணியிருக்காங்க தெரியுமா அப்படின்லாம் நிறைய பேர் இன்னைக்கு வரைக்கும் பேசிட்டு இருக்கிறாங்க.
ம். ம். ஆமா, அந்த மாதிரி நிறைய பேர் பேசுறாங்க அவங்க. ஆமா, ஒரு காலத்துல அம்மை நோய் இருந்தது, இப்ப அம்மை யாருக்குமே கிடையாது தெரியுமா உங்களுக்கு?
அவங்களுக்கு வந்து அம்மையினுடைய
முட்டாள்தனமா பேசுறீங்க.
அம்மையும் தெரியாது, அம்மை வரலாறும் தெரியாது. இவர்கள் இவர்கள் தற்குறிகள்.
ம்.
இவர்களுக்கெல்லாம் ஒரு ஒரு சிலபஸ் சொல்லி கொடுத்துருக்காங்க. அந்த சிலபஸை கரெக்டாக மனப்பாடம் பண்ணிட்டு பேசிட்டு இருக்கிறாங்க.
ம்.
இப்போ நான் வந்து நாலு அம்மை ஊசி போட்டுக்கிறேன். நான் வந்து நாலு அம்மை ஊசி போட்டுக்கிறேன்.
ம். நாலு அம்மை தடுப்பூசி, அம்மை தடுப்பூசி.
எல்லாரும் ஒன்று ரெண்டு தான் போட்டிருப்பாங்க. நான் நாலு அம்மை தடுப்பூசி போட்டுக்கிறேன். நீங்களும் போட்டிருப்பீங்க.
ம்.
சரி, இப்போ நம்ம நம்முடைய ஸ்கூல் டேஸ்க்கு நம்ம போயிடலாம்.
ம்.
இப்போ அம்மை தடுப்பூசி போகிறதுக்கு வேன் வரும். வெள்ளை வேனில் வருவாங்க, நர்ஸ் எல்லாம் வருவாங்க. ஒரு கெரோசின் ஸ்டவ்வில் வந்து கொளுத்தி வச்சுட்டு தண்ணியை கொதிச்சிட்டு இருக்கோம். ஒரு பெரிய கண்ணாடி சிரஞ்சில் ஊசி மருந்து எடுத்துட்டு ஒரே ஊசி இருபத்தஞ்சி பசங்களுக்கு போடுவாங்க. ஞாபகம் இருக்குங்களா?
ஆமா, அது அப்பப்போ சுடு தண்ணியில் போட்டு அதை கொதிக்க வச்சுட்டு எடுத்து.
சுடு தண்ணியில் போட்டு அந்த டிப்பை மட்டும் போட்டுட்டு திரும்ப இன்னொருத்தவங்க இன்னொரு டிப்பை மட்டும் போட்டு இன்னொருத்தவங்க இப்படிலாம் போடுவாங்க போடுவாங்க.
ம். ஆ.
அந்த வேன் வந்த உடனே வகுப்பறையில் என்ன நடக்கும், பள்ளியில் என்ன நடக்கும்?
நிறைய பேர் நாங்கள் ஓடி வந்திருக்கிறோம், எஸ்கேப் ஆகிட்டோம்.
நீங்கள் ஓடிட்டீங்க.
ஆமாம்.
நான் ஃபர்ஸ்ட் பெஞ்சில் முதல் பையன். ஏன்னா வாத்தியாருக்கு முன்னாடி நான் உட்காந்துட்டு இருப்பேன்.
ம். ம்.
அதனால் நான் ஓட முடியாது, ஒளிய முடியாது. அப்போ வருஷா வருஷம் நான் போட்டுக்குவேன். ஒவ்வொரு வருஷம் வேன் வரும்போதும் என்னை இழுத்து வச்சு வரிசையில் நிற்பேன், நான் குத்திட்டு இருப்பாங்க.
ம். மாட்டிக்குவீங்க. சரி. ம்.
ஓகே, அப்போ ஒரு முந்நூறு பேர் படிக்கக்கூடிய நானூறு பேர் படிக்கக்கூடிய பள்ளியில் அதிகபட்சம் எழுபத்தஞ்சு பேர் நின்று ஊசி போட்டாலே பெரிய விஷயம்.
ம். ம். ம்.
உண்மையா?
உண்மைதான்.
உண்மை. அப்போ நானூறு பேரில் எழுபத்தஞ்சு பேர் தான் போட்டுக்கிட்டாங்க ஊசி.
ம்.
ஸ்கூலுக்கு வராத யாராவது ஊசி போட்டுக்கிட்டாங்களா?
இல்லை.
பெற்றோர்கள் யாராவது போட்டுக்கிட்டாங்களா? மாடு மேய்க்கிறவன் போட்டுக்கிட்டானா?
இல்லை.
வயசான ஆயா போட்டுக்கிச்சா? வேலை வேலைக்கு போகிறவங்க போட்டுக்கிட்டாங்களா? யாரும் போடல. ஸ்கூலில் மட்டும்தான் போடப்பட்டது.
ம். ம்.
அதுவும் நானூறு பிள்ளைங்கள் படிக்கிற பட்சத்தில் எழுபத்தஞ்சு பிள்ளைகளுக்கு மட்டுமே போடப்பட்டது.
ம்.
அப்போ ஸ்கூல் பசங்களுக்கு முக்கால்வாசி பேருக்கு போடல, ஊரில் இருந்தவங்களுக்கு போடல, பெரியவர்களுக்கு போடல, இவர்கள் யாருக்குமே போடல. பல நாடுகள் பகிஷ்காரம் பண்ணிட்டாங்க.
ம்.
பல நாடுகள், கிட்டத்தட்ட பாதிக்கு மேலான நாடுகள் பகிஷ்காரம் பண்ணிட்டாங்க. வெள்ளைக்காரன் ஐரோப்பியன் போட்டுக்கல, ஐரோப்பியன் வெள்ளைக்காரன் போட்டுக்கல.
ம். போட்டுங்க. ம்.
இப்போ எனக்கு ஐம்பத்தி ரெண்டு வயசு, என் உடம்புல நாலு அம்மை தழும்புகளை நான் காட்டுவேன்.
ம். ம்.
ஐம்பத்தி ரெண்டு வயசுல இருக்கக்கூடிய ஐரோப்பியர்களை நான் ஐரோப்பா போயிருந்த போது சன்பாத் எடுக்கிற இடத்துல அவனுடைய கையை தான் நான் பார்த்துட்டு இருந்தேன்.
ம். ம்.
இவனுக்கு எத்தனை ஊசி போட்டிருக்கான், எ- எவனாவது போட்டிருக்கானா போட்டிருக்கானான்னு ஒரு பய கிடையாதுங்க.
ம்.
எவனுக்குமே ஊசி கிடையாது. அம்மை தடுப்பூசி அவன் போட்டதெல்லாம் அந்த தழும்புகளும் அவன்கிட்ட கிடையாது.
ம்.
அப்போ ஏமாற்றி நம்ம ஸ்கூல் பிள்ளைகளை வந்து கிளினிக்கல் ட்ரையலுக்கு பயன்படுத்திருக்காங்க. சரிங்களா?
ம் ம் ம்.
அபார்ஜென்ஸுக்கு போட்டிங்களா?
ம்.
ஆஹ் அந்தமான்ல இருக்கக்கூடிய பழங்குடிவாசிகளுக்கெல்லாம் போட்டிருக்கீங்களா?
இல்லை.
அப்போ ஏறக்குறைய தொண்ணூறு சதவீத மக்களுக்கு நீங்கள் போடலை. போடல தானே?
ம் ம் ம்.
தொண்ணூறு சதவீதம் நான் அதிகமாக சொல்லியிருக்கேன்.
ஆமாம்.
இன்னும் தொண்ணூத்தஞ்சு சதவீதம் இருக்கும். அப்போ அஞ்சு பர்சன்ட் பேருக்கு மட்டும் அம்மை தடுப்பூசியை போட்டுட்டு தொண்ணூத்தஞ்சு சதவீத மக்களுக்கு அம்மை தடுப்பூசி போடாமல் இந்த அஞ்சு பர்சன்ட் பேருக்கும் உங்க ஸ்கூல்ல நிறுத்தி வரிசையில குத்தி நான் குத்துனதுனால தான் இது அம்மை வைரஸ் உலகத்துலேருந்து ஒழிஞ்சிடுச்சின்னு சொல்றீங்களா?
ம். ம்.
இது உண்மையா?
ம். இல்லை.
அம்மை வைரஸ் உங்க உடம்புல மட்டும்தான் இருக்குமா? வேற எங்கேயும் இருக்காதா?
ம்.
அப்ப எல்லா இடத்துலயும் டெட்டல் வச்சு தடவுனீங்களா? அப்போ எல்லா இடத்துலையும் ஆசிட் வாஷ் பண்ணீங்களா?
ம்.
உலக உருண்டை அப்படியே கொண்டாந்து வச்சுட்டு பஞ்சு வச்சுட்டு அப்படியே எல்லாத்தையும் டெட்டால் வச்சு முழுக்க தடவி எல்லாத்தையும் ஒழிச்சிங்களா?
ம். இல்லை.
விலங்குகள் எல்லாம் மனுஷனுக்கு மட்டும் இருக்கிற விலங்கு விலங்குகளுக்கும் இருக்கும்ல.
எல்லாத்துக்கும் வரும், எல்லாத்துக்கும் வரும்.
அப்ப விலங்குகளுக்கெல்லாம் நீங்க ஊசி போட்டீங்களா?
ம்.
அம்மா ஊசி போட்டீங்களா? சிங்கத்துக்கு போட்டீங்களா?
ம். ம்.
புலிக்கு போட்டீங்களா?
ம்.
பூனைக்கு போட்டீங்களா? எலிக்கு போட்டீங்களா? கொசுக்கெல்லாம் போட்டீங்களா?
ம்.
கொசு நம்மளை கடிக்குது இல்லை சார்?
ஆமாம்.
அப்ப கொசுக்கு நம்ம மூலியமா கொசுக்கு அந்த வைரஸ் போகும்ல.
ம்.
அப்ப கொசுக்களுக்கெல்லாம் ஒரு- ஒரு ஊசி போட்டுக்கணும்ல.
ம்.
ஈக்களுக்கு போட்டீங்களா?
ம்.
இப்ப யாருக்குமே போடாம ஸ்கூல் பிள்ளைங்களை மட்டும் கொஞ்சம் பேருக்கு போட்டுட்டு நாங்க குத்தன அந்த அஜித் படத்துல சொல்லுவார்ல, ஒரு வ- ஆம், கண்ணாடி திருப்பினா எப்படி ஆட்டோ ஸ்டார்ட் ஆகும் அப்படின்ட்டு ஒரு காமெடி.
ம். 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 இங்கே மட்டும் போட்டுட்டு உலகம் முழுக்க அது தடுத்து கிடுத்துட்டுனா எப்படி?
அந்த மாதிரி எழுபத்தஞ்சு பசங்களுக்கு மட்டும் போட்டுட்டு உலகம் முழுக்க நாங்க அம்மை ஊசியை போட்டு தான் அம்மை நோயை நாங்க காலி பண்ண ஒழிச்சோம்னு சொல்றீங்களே, இதை விட உலகத்தில் மிக அயோக்கியத்தனமானது ஏதாவது இருக்கா?
ம். ம். இல்லை. ம்.
ஏன் டெட்டால் போட்டு கழுவுனீங்களா?
ம்.
சரி, நீங்க அம்மை ஊசியை போட்டு தான் அம்மை ஒழித்ததா நான் நம்புகிறேன். வேற வழியில் நாளைக்கு சோறு எனக்கு வேணும், அதனால நம்புறேன்.
ம். ம். ம்.
பிளேக்குன்னு ஒரு நோய் இருந்தது, எலிக்காய்ச்சல் இருந்தது தெரியுங்களா?
ம். ம்.
பிளேக் நோய்
ஆமாம், பிளேக் நோய், பிளேக் நோய் சொல்லுவாங்க. அது வந்து கூட்டம் கூட்டமாக இறந்துக்கிட்டு இருந்ததா சொல்லுவாங்க.
இருந்தது, கூட்டம் கூட்டமாக இருந்தது. சமீபத்தில் சூரத்தெல்லாம் கூட வந்தது வந்தது.
ம்.
பிளேக் நோய்க்கு ஏன் தடுப்பூசி போடலை?
ம்.
ஏன் போடல சார்? பிளேக் நோய்க்கு தடுப்பூசி போட்டிருக்காங்களா?
இல்லைங்களே, இல்லைங்களே, ஏன் போடலை?
கேள்விப்பட்டீங்களா? ஏன் போடலன்னா, பிளேக் நோய்க்கான தடுப்பூசியை கண்டுபிடிச்சது ஹைதராபாத்தை சேர்ந்த ஒரு இந்தியர்.
ம்.
நீங்கள் போடுகிற எல்லா தடுப்பூசியும் கண்டுபிடிச்சவன் யாருன்னா வெள்ளைக்காரன்.
ம்.
வெள்ளைக்காரன் கண்டுபிடிச்சனால அது உலகம் முழுக்க போடுறான்.
ம்.
இந்தியாக்காரன் கண்டுபிடிச்சனால அவனை அந்த ஊசியை போடுறதே இல்லை.
ம்.
சரி, பிளேக் ஊசியை நம்ம போடலை சார்.
ம்.
பிளேக் நோய் இப்போ எங்கே போச்சு?
ம்.
யாருக்காவது இருக்கா உலகத்துல?
இல்லை.
அப்ப ஊசியே போடாமல் தடுப்பூசியே போடாமல் பிளேக் நோய் உலகத்திலேயே விட்டு ஒழிஞ்சதுன்னா ஏன் அம்மை ஊசி இதே மாதிரி எதிர்ப்பு சக்தியினால ஒழிஞ்சிருக்க கூடாது?
ம். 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 ம்.
அம்மை ஒ- கா- ஒழிஞ்சதுக்கும் உங்களுடைய தடுப்பூசிக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? ஆர்கியூ பண்ண வரையா?
ம்.
ஆர்கியூ பண்றீங்களா?
ம்.
வரீங்களா? ஆர்கியூ பண்ணலாமா?
ம்.
அம்மையை பத்தி ஆர்கியூ பண்ணுவோம்.
ம்.
டேட்டாவோட வாங்க நீங்க, நானும் டேட்டாவோட வரேன்.
ம். ம்.
அநியாயத்துக்கு போய் சொல்றான். கார்பரேட்டுகள் சொல்வது அத்தனையும் பொய். அதை விட என்ன கூத்துனா, அதை விட என்ன கூத்துனா, நான் அறிவியல் சயின்டிஃபிக்காக பேசுகிறேன், நான் பகுத்தறிவோட பேசுகிறேன், நான் வந்து பகுத்தறிவோட பேசுகிறப்பா முன்னாடி டெஸ்ட் பண்ணியா டெஸ்ட் பண்ணலையா கேட்கணும்ல, கிளினிக்கல் ட்ரையல் நடந்துதா நடக்கலையான்னு சொல்லணும்ல.
தலை தலை மேலே எடுத்து வந்து இங்கே பேசுகிறாங்க. இல்லை இப்போ ஆ ம். அது மட்டும்தான் வேணும், அதை மட்டும்தான் கேட்குறோம். ஆ
அப்போ பகுத்தறிவுன்னா எவனோ சொல்கிறத நம்பி படிக்கிறது பகுத்தறிவா?
ம்
உனக்குன்னு ஒரு மூளை இருக்குன்றதை நம்புறதானே பகுத்தறிவு.
ம் ம் ம்
அப்போ நீ ஏன் நம்பலை, நீ ஏன் அதை வந்து யோசிக்கலை? எதிர்ப்பு சக்தி என்பதை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு மனிதனுக்கு உள்ளாலும் இருக்கு.
ம்
உலகத்தில் இருக்க கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் ஆண்டுகள் ரெண்டு லட்சம் ஆண்டுகளாக மனித இனம் நீடித்து வந்திருக்கிறது. அப்போ இவ்வளோ காலம் நீடித்தது பில்கேட் தந்த தடுப்பூசினாலோ, அஸ்ட்ராஜெனிகா தடுப்பூசினாலோ, இல்லை ஃபைசர் கம்பெனி தடுப்பூசினாலோ கிடையாது.
அதை விட இங்கே இந்திய மருத்துவமே எல்லா வகையிலும் சிறந்ததாக இருக்குது.
நம்மை சுற்றி நம்முடைய நம்முடைய சமையலறையில அவ்வளோ மருந்து இருக்கு சார்.
ம்
அதை சாப்பிட்டீங்கனாலே வைரஸை காலி பண்ண முடியும் சார். அதனால வந்து இனி வருங்கின்ற போது இந்த இதை விட்டுருவோம், இந்த கோவிஷீல்டை விட்டுருவோம்.
ம் ம்
ஆனால் நாளைக்கு இன்னும் ஒரு ஷீல்டு வரும்.
ம்
ஷீல்டு வரும்போது நீங்கள் கொண்டு போய் வரிசையில் நின்று குத்துனீங்கன்னா உங்களை யாருமே காப்பாற்ற முடியாது.
கேள்வியை கேளுங்க. ஏன்னா இப்போ உச்சநீதிமன்றத்தில் சொல்கிற மாதிரி இதை நாங்கள் யாருக்கும் கட்டாயப்படுத்தலை அப்படின்ற மாதிரி அப்பவும் சொல்ல வச்சிடக்கூடாது, எச்சரிக்கையாக இருக்கணுன்றீங்க.
ஆ ம் ஆமாம். ம்
நல்லது மருத்துவரை, நிறைய விஷயங்கள் குறிப்பாக இதில் ரொம்பவும் பாதிக்கப்பட்டு இந்த மக்களுக்காக குரல் கொடுத்து அதனால் பாதிக்கப்பட்டன்ற முறையில் தான் இன்றைக்கி இந்த விஷயத்தில் உங்களை ஞாபகப்படுத்திருக்க வேண்டியதாக இருக்குது. சமீபத்தில் கேட்ட இந்த கேள்விக்கு ஒன்று சொல்லியிருந்தீங்க, ரெண்டு பேருமே வந்து தீவிரவாதிகளாக சொல்லிடுவாங்கன்னு. ஒரு கட்டத்தில் உங்களுக்காக வ வரிஞ்சி வரிஞ்சி எழுதிட்டு இருந்தேன். அப்போது நீ வந்து இந்த துணை போகிற, நீ ஒரு தப்பான நடவடிக்கைக்கு தப்பான நபருக்கு நீங்கள் துணை போகிறீங்கன்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம இல்லைன்னு வாதிட்டு அதை பதிவு பண்ணியிருந்தோம், உங்களை கைது பண்ணியிருந்தப்ப. எப்பயுமே உள்ளதை சொல்பவர்கள் இப்படி தான் சொல்லும் சிலர் அப்படின்றத இதையும் பதிவு பண்ணிடுற அந்த நேரத்தில். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.